அனுமன் கதைகள் இன்றைய உலகத்திற்கான காலமற்ற போதனைகள். அனுமன் இல்லாமல் ராமாயண கதைகள் முழுமையடையாது. ஹனுமான், மாருதி, ஆஞ்சநேயா, பஜ்ரங்பலி, பவன்புத்ரா, மகாவீரர், சங்கட் மோசன் போன்ற பல பெயர்களால் அறியப்பட்ட ஒவ்வொரு பெயரும் அவரது குணாதிசயங்கள் மற்றும் பண்புகளின் வெவ்வேறு அம்சங்களை எடுத்துக்காட்டுகிறது. இந்து புராணங்களில் ஒரு மரியாதைக்குரிய உருவம் மற்றும் இந்து மதத்தில் மிகவும் பிரபலமான தெய்வங்களில் ஒருவரான ஹனுமான் தனது அசைக்க முடியாத பக்தி, நம்ப முடியாத வலிமை மற்றும் விசுவாசத்திற்காக அறியப்படுகிறார். சிவபெருமானின் அவதாரம் என்று நம்பப்படும் அனுமனின் பிறப்பு காற்று கடவுளான வாயுவுக்கு காரணம். ராமாயணத்தில் அவரது பங்கு மற்றும் முன்மாதிரியான குணங்கள் அவரை இந்து கலாச்சாரத்தில் ஒரு செல்வாக்கு மிக்க நபராகவும் தனிநபர்களுக்கு பிரியமான தெய்வமாகவும் ஆக்குகின்றன. அனுமானுடன் அவருக்கு அனைத்து ஆசீர்வாதங்களும் கிடைத்த போதிலும் அவர் அடக்கத்தை வெளிப்படுத்தினார். இதுவும் மற்றும் பல்வேறு குணங்களும் அவரை பிரதிபலிப்பதற்கான சிறந்த தெய்வமாக ஆக்குகின்றன. ஏனெனில் அவர் நம் வாழ்விலும் நிறைவான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையிலும் பயன்படுத்துவதற்கான பல நடைமுறை வழிகளை கற்றுக் கொடுக்கிறார். அனுமன் கதைகள் மற்றும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். அவரது வாழ்க்கை, செயல்கள் மற்றும் குணாதிசயங்கள் பின்பற்றுவதற்கான மிகப்பெரிய அளவுகோல்கள். வல்லவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சிறந்த பாடங்கள் ஏராளம். ஹனுமானை பற்றிய சில கதைகள் மற்றும் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான பாடங்கள் இங்கே. ஒன்று. விசுவாசம், பணிவு மற்றும் தன்னலமற்ற தன்மை. ஹனுமான் கடல் கடந்து இலங்கைக்கு செல்லும் போது அவரை சோதிக்க நாகங்களின், பாம்புகளின் தாயான சூர்சாவை தேவர்கள் அனுப்பினார்கள். அவள் ஒரு பயந்த அரக்கனின் வடிவத்தை எடுத்து அவனிடம் அவள் வாயில் செல்லாமல் செல்ல முடியாது என்று சொன்னாள். அவளுடைய வலிமையை ஒப்புக்கொண்ட அனுமன் சூர்சாவின் வாயை விட தன்னை பெரிதாக விரித்துக்கொண்டு சாமர்த்தியமாக செயல்பட்டான். அவள் வாயை பெரிதாக்கினாள். திடீரென்று அனுமன் தனது அசல் அளவுக்கு சுருங்கினாள். உடனடியாக அவள் வாயில் நுழைந்து அவள் வாயில் சிக்கிக்கொள்ளும் முன் வெளியே வந்தாள். இவ்வாறே அனுமன் சூர்சனின் நிலையை மதித்து அவனது உயிரை காப்பாற்றினான். இது சுர்சாவை கவர்ந்தது. அவள் தன் உண்மையான வடிவத்தை ஏற்று அனுமனை ஆசீர்வதித்தாள். பாடம்: நமது பலம் பற்றிய விழிப்புணர்வு நல்லது, ஆனால் நாம் மற்றவர்களை விட நம்மை உயர்ந்தவர்களாக கருத வேண்டும் என்று அர்த்தமல்ல. நாம் எவ்வளவு சாதித்தாலும் எப்போதும் பணிவாக இருங்கள். மேலும் பல நேரங்களில் பலத்தால் மட்டுமே சவால்களை வெல்ல முடியாது. ஒருவர் தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிறந்த தீர்வை கண்டறிய வேண்டும். வலிமையோ திறமையோ மட்டுமே எப்போதும் வெற்றிக்கு வழிவகுக்காது. பணிவும் அடக்கமும் சமமாக முக்கியம். இரண்டு. மற்றவர்களின் சேவையில் எளிமையான வாழ்க்கையை வாழ முயற்சி செய்யுங்கள். அனுமன் மற்றும் ராவணன் இருவரும் மன மற்றும் உடல் சக்திகளை கொண்டிருந்தனர். இருவருக்கும் பிரம்மாவின் வரம் வழங்கப்பட்டது. அது அவர்களை வெல்ல முடியாததாக ஆக்கியது.
இருப்பினும் இருவரும் முற்றிலும் மாறுபட்ட இயல்புகளை கொண்டிருந்தனர். ராவணன் தனது லட்சியங்களை நிறைவேற்ற தனது சக்திகளை பயன்படுத்தினான். அவனது காமமும் அதிகார பேராசையும் ஒரு அளவிற்கு வளர்ந்தது. அவனது ஆன்மாவை வென்று அவனது இறுதி வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. மாறாக அனுமன் தனது வாழ்நாள் முழுவதையும் ராமர் சேவையில் செலவிட்டார். அவர் பெரும் சக்திகளை கொண்டிருந்தாலும் பொருள் சார்ந்த செல்வம் மற்றும் ஆடம்பரத்தின் மீது அவருக்கு ஆசை இல்லை. அவர் முழுக்க முழுக்க தன்னலமின்றி பகவான் ராமரிடம் அர்ப்பணிப்புடன் இருந்தார். இதன் மூலம் அவர் ராமர் மற்றும் அவரது உறவினர்களின் அழியாத நன்றியையும் அன்பையும் என்றென்றும் மரியாதை மற்றும் அழியாத தன்மையுடன் பெற்றார். பாடம்: அதிகாரம் மற்றும் செல்வத்தின் இடைவிடாத நாட்டம் நம் ஆன்மாக்களை வென்று இறுதி அழிவை ஏற்படுத்தும். இருப்பினும் நாம் செல்வத்தை பின்தொடர்வதை நிறுத்த வேண்டும் என்று இது அர்த்தப்படுத்துவதில்லை. நாம் எல்லா வகையிலும் நமது லட்சியங்களை தொடர வேண்டும். ஆனால் சரியான பாதையில் நல்லொழுக்கம், நற்செயல்கள் போன்றவற்றின் மூலம் புகழையும் செல்வத்தையும் சம்பாதிக்க வேண்டும். இது எங்களுக்கு மக்களின் மரியாதையை பெறுகிறது. உங்கள் புகழையும் செல்வத்தையும் யாரும் வெறுப்படைய மாட்டார்கள். மூன்று. அறிவு தாகத்தை தழுவுங்கள். கற்கும் ஆர்வத்தில் இளம் ஹனுமான் ஞானியான விஸ்வாமித்திரரிடம் கற்றுக்கொள்ள ஒரு குருகுலத்திற்கு ஆசிரியர் இல்லம் சென்றார். காவலர்கள் அனுமனை பிடித்தாலும் அவரது கடின உழைப்பும் கற்கும் ஆர்வமும் ஆசிரியரை வியப்பில் ஆழ்த்தியது. அவர் அவரை ஒரு மாணவராக தேர்வு செய்தார். அனுமன் குருகுலத்தில் இருந்தபோது கடினமாக படித்தார், எப்போதும் அறிவை தேடினார். பாடம்: அனுமனின் கதையில் சிறுவயதிலிருந்தே அறிவு தாகம் எவ்வளவு முக்கியம் என்பதை அறிந்து கொள்கிறோம். பிரச்சினைகள் இருந்தபோதிலும் பள்ளிக்குச் செல்ல வேண்டும் என்ற அவரது தீர்மானம் ஆர்வமாக இருப்பது மற்றும் கற்றுக்கொள்வது எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகிறது. மேலும் ஹனுமான் சாலிசாவை ஜபிப்பதன் நன்மைகள் பற்றிய எங்கள் வலைப்பதிவை படித்து அது வழங்கும் அற்புத பலன்களை அறிந்து கொள்ளுங்கள். நான்கு. எல்லா நேரங்களிலும் உங்கள் உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். ஹனுமான் தனது புலன்களின் மீது மிகுந்த கட்டுப்பாட்டுடன் பிரம்மச்சாரியாக இருந்தார். அவரை வெல்ல முடியாத வரங்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட அவர் அவற்றை எப்போதும் மற்றவர்களுக்கு சேவை செய்ய பயன்படுத்தினார், ஒருபோதும் தனது சுயலாபத்திற்காக. ஹனுமான் ஒருபோதும் தனது சொந்த பலத்தை பற்றி வெளிப்படையாக பெருமிதம் கொள்ளவில்லை, செல்வம், அதிகாரம் அல்லது ராஜ்யத்தின் மீது ஆசைப்பட்டதில்லை. அவர் அரிதாகவே உணர்ச்சிகள் மற்றும் கோபத்தின் கீழ் வந்து அதிக நெருக்கடியான காலங்களில் கூட பகுத்தறிவு, சிந்தனை முடிவுகளை எடுத்தார். அனுமன் அனைவரையும், குறிப்பாக பெண்களை மதித்தான். அதுவே அவனது நண்பர்கள் அனைவரின் அபிமானத்தையும், முக்கியமாக பகவான் ராமரின் மரியாதையையும் பெற்றது.
பாடம்: உங்கள் உணர்ச்சிகள், எண்ணங்கள், ஆசைகள் மற்றும் வார்த்தைகளை முழுமையாக கட்டுப்படுத்த முயற்சிக்கவும். தன்னடக்கத்தை இழந்தவன் தன் சுயநல தேவைகளுக்காக சேவை செய்யும் ஒருவரால் எளிதில் கையாளப்பட்டு கட்டுப்படுத்தப்படுகிறான். தங்களை தாங்களே தக்க வைத்துக் கொள்ள முயல்பவர்கள் பின்னர் மனம் வருந்த வேண்டும் என்ற அவசரத்தில் பகுத்தறிவற்ற முடிவுகளை எடுப்பதில்லை. மேலும் அவர்கள் மற்றவர்களின் மரியாதையையும் பாராட்டையும் பெறுகிறார்கள். எனவே எப்போதும் உங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். மேலும் மரியாதை மரியாதையை வளர்க்கிறது. ஐந்து. துன்ப காலங்களில் உங்கள் உண்மையான பலத்தை நீங்கள் சந்திக்கிறீர்கள். ராமாயணத்தில் ராவணன் சீதையை கடத்திச் சென்ற பிறகு அனுமன், ஜாம்பவான், அங்கத் மற்றும் வானர குலத்தினர் அவளைத் தேடும் வேலையை தெற்கு திசையில் தொடங்கினர். அவர்களின் தேடலில் எந்த கல்லும் இல்லை. இச்செய்தியை கேட்டதும் இராவணன் சீதையை கடத்திச் சென்றான் என்று இறக்கையற்ற கழுகு சம்பாதி தெரிவித்ததும் அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். அந்த நேரத்தில் ஜாம்பவன் தனுமனுக்கு மனிதாபிமானமற்ற வலிமை இருப்பதை நினைவு கூர்ந்தார். மேலும் அவரது வடிவத்தை பெரிதாக்கி எளிதாக இலங்கைக்கு குதித்தார். இருப்பினும் சிறுவயதில் முனிவரால் அவருக்கு வழங்கப்பட்ட சாபத்தின் காரணமாக அனுமனுக்கு அவரது பெரிய சக்திகள் தெரியாது என்பதுதான் பிரச்சனை. ஜாம்பவன் தனக்கு கிடைத்த வரத்தை மெதுவாக நினைவுபடுத்தி மனிதாபிமானமற்ற மனிதனை இலங்கைக்கு தாவிச் செல்லுமாறு கெஞ்சினான். ஹனுமா இலங்கையை அடைவதற்கான ஒரே வழி என்று உணர்ந்தபோது அவர் ஏற்றுக்கொண்டார். மேலும் அவர் தனது வடிவத்தை பிரம்மாண்டமான விகிதத்தில் அதிகரிக்க முடியும் என்பதை கண்டறிந்தார். அவரது புதிய திறமைகளால் உற்சாகமடைந்த அவர் இலங்கைக்கு புகழ்பெற்ற பாய்ச்சலை செய்தார். பாடம்: நம் அனைவருக்கும் நமக்குள் சில நம்ப முடியாத மறைந்திருக்கும் சக்திகள் உள்ளன. அவை பெரும்பாலும் நமக்கு தெரியாமல் மறைந்திருக்கும். மனிதர்கள் தங்கள் ஆறுதல் மண்டலத்திற்குள் நன்றாக இருக்க முனைகிறார்கள், சவால்களை தவிர்க்கிறார்கள். எனவே இந்த அதிகாரங்களை பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு ஒருபோதும் வாய்ப்பு கிடைக்காது. துன்பங்களை சந்திக்கும் போதுதான் நமது உண்மையான வலிமையையும் ஆற்றலையும் நாம் உணர்கிறோம். மனம் தளராமல் இருக்க வலிமையும் தைரியமும் இருந்தால் நம்ப முடியாத விஷயங்களைச் செய்யலாம். எனவே விரக்தியடைய வேண்டாம். நீங்கள் ஆழ்ந்த துயரத்திலும் துன்பத்திலும் இருக்கும் போதெல்லாம் அது கடவுள் நமக்கு வைத்த சோதனை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் நமது குண்டுகளிலிருந்து வெளியே வரவும் சவால்களை எதிர்கொள்ளவும் நமது உள் வலிமை மற்றும் சக்தியை உணரவும் அவர் விரும்புகிறார். ஆறு. சூழ்நிலைக்கு ஏற்ப உங்கள் அணுகுமுறை மற்றும் நடத்தையை மாற்றவும். ஹனுமான் தனது வடிவத்தை மாற்றிக்கொண்டு லங்காவை நோக்கி ஒரு பெரிய பாய்ச்சலை செய்ய பிரம்மாண்டமான விகிதாச்சாரத்தை எடுத்து கொண்டார். இலங்கையை அடைந்த பிறகு சீதையை தேவையற்ற கவனத்தை ஈர்க்காமல் ராவணனின் அரண்மனைக்குள் பதுங்கிச் செல்ல விரும்பினார். எனவே அவர் ஒரு சாதாரண குரங்கு போல் சிறியதாக தனது அளவை மாற்றிக் கொண்டார்.
சீதையைச் சந்தித்த பிறகு அவர் கண்டுபிடிக்கப்பட்டார். அவருக்கும் அசுரர்களுக்கும் இடையே பெரும் சண்டை ஏற்பட்டது. அனுமனை அடக்க பிரம்மாஸ்திரத்தை விடுமாறு ராவணன் தன் மகன் மேகநாதனுக்கு கட்டளையிட்டான். மேகநாதா இணங்கினாள். பிடிபட்ட பிறகு ஹனுமான் ராவணன் முன்கொண்டு வரப்பட்டார். மேலும் அவரது செயல்களுக்கு வருத்தமோ பயமோ காட்டவில்லை. இதனால் கோபமடைந்த ராவணன் அவருக்கு பாடம் கற்பிப்பதற்காக அனுமனின் வாலை எரிக்க உத்தரவிட்டார். ஹனுமான் நகரின் புவியியலை ஆராய்ந்து பின்னர் போரின் போது பயனுள்ளதாக இருக்கும் வாய்ப்புகளை பார்க்க விரும்பியதால் இணங்க தேர்ந்தெடுத்தார். அனுமன் தான் போதுமான அளவு பார்த்ததாக எண்ணியபோது அவர் உடனடியாக தனது பிணைப்பிலிருந்து விடுபட்டு தனது நெருப்பு வாளால் லங்கா ராஜ்ஜியம் முழுவதும் எரியூட்டினார். பாடம்: நாம் நமது சக்திகள் மற்றும் சூழ்நிலைகள் பற்றி வெளிப்படையாக பெருமை கொள்ளக்கூடாது மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளக்கூடாது. உங்கள் உண்மையான பலத்தை எப்போது காட்டுவது என்பதை புரிந்து கொள்வதில் ஞானம் உள்ளது. விவேகம் என்பது வீரத்தின் சிறந்த பகுதியாகும். அதிகப்படியான மற்றும் கோரப்படாத உங்கள் வலிமையை காட்டுவது, குறிப்பாக எதிர்த்து போராட முடியாதவர்களுக்கு எதிராக, உங்களை ஒரு கொடுமைக்காரன் என்று முத்திரை குத்துகிறது மற்றும் மக்கள் உங்கள் மீதான மரியாதையை இழக்கச் செய்கிறது. பணிவு ஒரு நல்லொழுக்கம் மற்றும் மக்களின் மரியாதை மற்றும் நம்பிக்கையை பெற உதவுகிறது. இருப்பினும் நேரம் மற்றும் சந்தர்ப்பம் வரும்போது உங்கள் உண்மையான திறமையை காட்ட தயங்காதீர்கள். ஏழு. உங்கள் இலட்சியங்களில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். அசோக் வாடிகாவில் ஹனுமானுக்கும் மேகநாதருக்கும் இடையே நடந்த போரின் போது ஹனுமானை வெல்ல மேகநாதர் பிரம்மாஸ்திரத்தின் சக்தியை பயன்படுத்தினார். பிரம்மா உருவாக்கிய ஆயுதத்தின் முக்கியத்துவத்தை குறைக்க விரும்பாததால் பிரம்மாஸ்திரத்தை உடைக்க ஹனுமான் தனது பலத்தை பயன்படுத்தவில்லை. மாறாக அவன் முன் தலைவணங்கினான். பாடம்: நமது ஒழுக்கத்திற்கு எதிராக ஏதாவது செய்வது எளிதாக இருக்கும் சூழ்நிலைகளை நாம் சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் எதையாவது சாதிப்பதற்காக உங்கள் இலட்சியங்களில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். எட்டு. காரணத்திற்கான முழுமையான மற்றும் தன்னலமற்ற பக்தி. ஒருமுறை சீதை ஹனுமானுக்கு விலையுயர்ந்த முத்துக்களால் கட்டப்பட்ட நகையை பரிசாக அளித்தாள். அவர் ஒவ்வொரு முத்துவையும் நன்றாக பரிசோதித்துவிட்டு சீதாவையும் அங்கிருந்த அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திய நகையை ஒருபுறம் எறிந்தார். ஏன் என்று கேட்டபோது விலைமதிப்பற்ற முத்துகளில் ராமரின் எந்த தடயமும் இல்லை என்றும் ராமருடன் தொடர்பில்லாத எதுவும் அல்லது அனைத்தும் தனக்கு பயனற்றவை என்றும் பதிலளித்தார்.
பாடம்: உங்கள் நோக்கம், தொழில் மற்றும் இறுதி இலக்கு ஆகியவற்றில் முழுமையாகவும் தன்னலமின்றி அர்ப்பணிப்புடன் இருங்கள். அதற்கு உங்களால் முடிந்ததைச் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு மதிப்பு சேர்க்காத எதையும் நிராகரிக்கவும் அல்லது ஒதுக்கி வைக்கவும், அது எவ்வளவு லாபகரமானதாக இருந்தாலும் அல்லது கவர்ச்சிகரமானதாக இருந்தாலும் சரி. உங்கள் தொழிலில் தொடர்ந்து தன்னலமற்ற மற்றும் அர்ப்பணிப்புடன் ஈடுபடுவது நீண்ட காலத்திற்கு பணக்கார வருமானத்தை அறுவடை செய்யும், மேலும் உங்கள் பணி விரைவில் அல்லது பின்னர் அங்கீகரிக்கப்பட்டு வெகுமதி அளிக்கப்படும். நீங்கள் கொடுக்கும் நன்மை நிச்சயமாக உங்கள் வழியில் வரும். ஒன்பது. நல்ல நிறுவனத்துடன் உங்களைச் சுற்றி வையுங்கள். ஒரு நபர் அவர் அவள் வைத்திருக்கும் நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்படுகிறார், நல்ல காரணமின்றி அல்ல என்று அடிக்கடி கூறப்படுகிறது. அனுமனுக்கு நல்ல மற்றும் திறமையான நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளை ஒரு நிறுவனமாக பெற்ற அதிர்ஷ்டம் கிடைத்தது. பாடம்: கடினமான காலங்களில் உங்களை ஊக்குவிக்கும் மற்றும் இழுக்கும் உண்மையான நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகள் உங்களுக்கு தேவை. உண்மையான நண்பர்கள் உங்கள் வலிமையின் ஆதாரம். எப்போதும் உங்கள் நல்வாழ்வை விரும்புகிறேன். பொய்யான மற்றும் அயோக்கியத்தனமான நண்பர்கள் உங்கள் நிறுவனத்தை தங்கள் சுயநலத்திற்காக மட்டுமே இயங்குகிறார்கள், மேலும் விஷயங்கள் சரியாக நடக்காதபோது உங்களை கைவிட தயங்க மாட்டார்கள். பத்து. சிக்கல்களை தீர்ப்பதற்கு வழக்கத்திற்கு மாறான மற்றும் புதுமையான தீர்வுகளை பற்றி சிந்தியுங்கள். இராவணனுக்கு எதிரான போரின் போது லட்சுமணன் படுகாயமடைந்தான். அனுமன் தனது உயிரை காப்பாற்ற இமயமலையில் உள்ள ஒரு மலையிலிருந்து விலையுயர்ந்த மூலிகையை சஞ்சீவனி பூட்டி பெற வேண்டியிருந்தது. மலையை அடைந்ததும் மூலிகையை பிடிக்கும் அவசரத்தில் மூலிகை எப்படி இருக்கிறது என்று கேட்க மறந்துவிட்டதை உணர்ந்தார். லக்ஷ்மணாவின் வாழ்க்கை ஒழுங்கற்றதாக இருந்தது. தாமதத்தின் ஒவ்வொரு நொடியும் அவரை மரணத்திற்கு அருகில் தள்ளும். எனவே ஹனுமான் சிறிதும் தாமதமும் இன்றி முழு மலையையும் வேரோடு பிடுங்கி தூக்கி இலங்கை வரை கொண்டு சென்றான். மருத்துவர்களால் விரைவாக மருந்தை உருவாக்கி லட்சுமணனின் உயிரை காப்பாற்ற முடிந்தது. பாடம்: நீங்கள் ஒரு சவாலான சூழ்நிலையை எதிர்கொள்ளும்போது மற்றும் வழக்கமான முறைகள் வேலை செய்யாதபோது பிரச்சினைகளை தீர்க்க வழக்கத்திற்கு மாறான முறைகளை பற்றி சிந்திக்க தயங்க வேண்டாம். அவை எவ்வளவு அபத்தமானதாகவோ அல்லது சாத்தியமற்றதாகவோ தோன்றினாலும் புதுமையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருங்கள். இது உங்களை கூட்டத்திலிருந்து வேறுபடுத்தும். முடிவுரை: புராண இதிகாசங்கள் வாழ்க்கையின் அத்தியாவசிய மதிப்புகளையும் பாடங்களையும் நமக்கு கற்பிக்கின்றன. ராமாயணத்தில் அனுமன் மூலம் நம்மில் நாம் உள்வாங்கக்கூடிய பல நன்மையான குணங்களை கற்றுக்கொள்கிறோம். நாம் அவரைப் போல் இருக்க முடியாவிட்டாலும் அவருடைய செயல்களை நாம் தினமும் பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் நாம் திருப்தியான வாழ்க்கையை வாழ்வோம், நித்திய அமைதி, மரியாதை மற்றும் மகிழ்ச்சியை பெறுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.